கும்பகோணத்தில் மார்கழி மாத துவக்கத்தை ஒட்டி பிரசித்தி பெற்ற உஜ்ஜினிமா காளியம்மன், ஈசானிய எல்லையம்மன் மற்றும் சுந்தரமா காளியம்மன் ஆகிய மூன்று அம்மன் ஆலயங்களில் இணைந்து நடைபெறும் ஏகதின ஆண்டு உற்சவம் முன்னிட்டு இன்று இரு காளிகளின் திருநடனத்துடன் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பால்குடம் ஏந்தி வந்து சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்து தரிசித்து தங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றினர். கும்பகோணத்தில் பெசன்ட் ரோட்டில் உள்ள உஜ்ஜினிமா காளியம்மன், எல்லையம்மன் கோவில் தெருவில் உள்ள ஈசானிய எல்லையம்மன், காசிராமன் தெருவில் உள்ள சுந்தரமா காளியம்மன் ஆகிய மூன்று அம்மன் ஆலயங்களில் ஆண்டுதோறும் மார்கழி ஒன்றாம் தேதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த பனிரெண்டாம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி தினமும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று மார்கழி மாத ஒன்றாம் தேதி துவக்கத்தை ஒட்டி ஏகதின ஆண்டு உற்சவம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இவ்வுற்சவத்தினை முன்னிட்டு பகவத் காவிரி படித்துறையிலிருந்து நாதஸ்வர மேலதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க சுந்தரமா காளியம்மன், உஜ்ஜினிமா காளியம்மன் திருநடனத்துடன் அக்னி கொப்பரை, சக்திவேல், காவடி, பால்குடம் எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஏராளமான பெண்கள் ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனைகளை நிறைவு செய்து சுவாமிகளை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் தெருவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.